எடப்பாடி பாஜகவோடு சேர்ந்தா அவர் மடப்பாடி ஆயிடுறாரு. அவருக்கு அவரே குழி வெட்டியிருக்காரு. ஜெயிச்சாலும் சரி தோத்தாலும் சரி ஏடிஎம்கேன்னு ஒரு கட்சி இருக்காது. இப்போவே அதுக்கான வேலையெல்லாம் செஞ்சுட்டாங்க. இவரை கூப்பிட்டு பேசுகிறாங்க, இவர் விரோதியும் கூப்பிட்டு பேசுகிறாங்க. ஆட்சியில் இருக்கிறவங்களே பயமுறுத்துறாங்கன்னா ஆட்சியில் இல்லாதவங்க பயமுறுத்துறது பெரிய காரியமா? எடப்பாடி பையன் ஆஃபீஸு வீடு வரைக்கும் ரைடு வந்துச்சு இல்லையா? இப்போ ஏடிஎம்க்குன்னு ஒரு ஓட்டு இருந்ததுன்னா அந்த ஓட்டில் ஒரு ஓட்டாவது குறைந்தா செய்யும் தவிர ஒரு ஓட்டு பிஜேபி கூட இவங்க சேர்ந்துட்டாங்கன்னு புதுசாக யாரும் வந்து ஓட்டு போட போகிறது கிடையாது.
இப்போ டெல்லிக்கு போய் மக்கள் வந்து
அவர் இடத்துல அவர் சொந்தக்காரங்க வீட்டில் இருந்த ரைடு தான் காரணம். தமிழ்நாட்டுக்கு நிதி இப்போ தான் கேட்குறாரா, தமிழ்நாட்டுக்கு ஒதுக்க சொல்லி திட்டங்களை கேட்குறாரா? ஹிந்தி படிக்கலைன்னா காசு கொடுத்து அதை குட்டி இன்னைக்கு வரைக்கும் கேட்கறதுக்கு ஒரு துப்பு இல்லை. அவன் போய் இந்த மண்புழு தவிர்த்து போகிற மாதிரி தவிர்த்து போனாருன்னு சொல்லுவாங்க. அப்படி தான் போனார் ஸ்டேஜில். நாலு பேர் காலில் வந்து அஞ்சாவது காலில் போய் விழுந்தார். அவங்களே அது யார், அது ஒரு சூழ்நிலை சந்தர்ப்பம். இன்னைக்கு வரைக்கும் அதை நியாயப்படுத்த முடியல. அவங்கள ஒதுக்கி வைக்கிறதுக்கு என்ன காரணம் சொன்னார்? admk காலி பண்ணுறதோ, விஜயை காலி பண்ணுறதோ, சீமானை காலி பண்ணுறதோ அவங்களுக்கு ஜுஜுபி. திமுகவை மட்டும் காலி பண்ண முடியல. அவங்க என்ன சொன்னாலும் மன்னராட்சின்னு சொன்னாலும் மன்னராட்சின்னு என்ன, ஸ்டாலின் வந்து மணிமுடியை தூக்கி உதயநிதி தலையை வைக்கிறாரு. மக்கள் ஓட்டு போட்டால் தானே வைக்க முடியும்.